சின்னத்திரையில் சீரியல்களில் சக்கை போடு போட்டு வருகின்றன. அந்த வரிசையில் விஜய் டிவியில் டிஆர்பி ரேட்டை தக்க வைத்து கொள்ளக்கூடிய வகையில் வெளிவந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பற்றி அதிக அளவு சொல்ல தேவையில்லை. சீரியல்களை பார்ப்பதற்கு இல்லத்தரசிகள் முதற்கொண்டு இளைஞர்கள் வரை தற்போது ஆர்வம் காட்டி வருகிறார்கள். எனவே பல புதிய சீரியல்கள் விதவிதமான சேனல்களில் தினமும் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முல்லையாக நடித்து வந்து கலக்கிய lavanya பற்றி உங்களுக்கு நினைவிருக்கலாம். இவர் சிப்பிக்குள் முத்து என்ற சீரியல் மூலம் சின்னத்திரைக்கு அறிமுகமானவர். மேலும் இவர் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்த சூப்பர் குயின் ரியாலிட்டி ஷோவின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர். இதனை அடுத்து தான் இவருக்கு பாண்டியன் ஸ்டோரில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. முறையாக நடித்து அனைவரையும் ரசிக்க வைத்ததோடு தனக்கென்று ஒரு தனி ரசிகர்கள் படையும் உருவாக்கி வைத்துள்ளார். காவியா அறிவுமணி முல்லை என்ற கதாபாத்திரத்தின் ரோலை விட்டு விலகிய பிறகு அந்த கதாபாத்திரத்தை ஏற்று சிறப்பான முறையில் நடித்த ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கிறார். இதனையடுத்து இன்று சின்னத்திரை மட்டுமல்லாமல் பெரிய திரைகளிலும் அட்ஜஸ்ட்மெண்ட் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இவர் தனக்கு நேர்ந்த அது போன்ற விஷயத்தை பற்றி புகார் கொடுத்தும் இருக்கிறார். இந்த புகாரில் தன்னோடு ஆறு மாதம் மட்டும் இரு, உன்னை பெரிய லெவலுக்கு கூட்டி கொண்டு போய் விடுகிறேன் என்று கூறிய பிரபல இயக்குனர் பற்றி தகவலை வெளியிட்டு அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளார். இந்த பேட்டியில் அந்த நபர் தனக்கு தெரிந்த நெருக்கமான காஸ்டிங் டைரக்டர் என்று கூறியதோடு தன்னுடன் ஆறு மாதம் வாழக்கூடிய பட்சத்தில் அவர் என்னை வேறு லெவலுக்கு கொண்டு சென்று விடுவதாகவும் கூறியது முதலில் எனக்கு அதிர்ச்சியை தான் கொடுத்தது. இதனை அடுத்து அவரை தாறுமாறாக பேச வேண்டும் என்று மனதில் தோன்றினாலும் வளரக்கூடிய நிலையில் நான் அவ்வாறு பேசிவிட்டால் இந்த பொண்ணு ரொம்ப மோசம் என பட்டம் கட்டி விடுவார்கள் என்பதால் அப்படியெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று கூறி ஒதுங்கிவிட்டதாக பாண்டியன் ஸ்டோர் நடிகை lavanya கூறியிருப்பது இணையத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து நெட்டிசன்கள் அனைவரும் அட ராமா, இப்படியெல்லாமா தொடர்ந்து நடந்து வருகிறது, இதற்கு முடிவே இல்லையா என்ற போன்ற கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இது போன்ற சிக்கல்களில் பலரும் சிக்கி தவிப்பதாகவும் இது போன்ற காரணத்தினால் கூட முல்லையாக நடித்த விஜே சித்ரா இறந்திருக்கலாம் என்ற விஷயமும் இணையத்தில் தற்போது கசிந்து வருகிறது. எனவே திரையுலகில் அட்ஜஸ்ட்மெண்ட் பல்வேறு வகைகளில் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது என்பதை பாண்டியன் ஸ்டோர் lavanya அளித்திருக்கும் புகாரின் மூலம் உறுதி செய்திருக்கிறார்கள். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.